பாருங்கள், காய்கறி இல்லாத நேரத்தில் இந்த பச்சை பருப்பு குழம்பு வைக்கலாம். அது எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வணக்கம். இன்றைக்கி முழு பச்சை பயிறு இதை வச்சு ஒரு குழம்பு வைக்க போகிறோம். இது நான் நல்லா நேற்று நைட்டு ஊற வச்சுருந்தேன். இது கூட ஒரு நாலஞ்சு வெள்ளை மொச்சையை சேர்த்துருக்கேன். இது அப்படியே ஒரே நாள்லேயே வந்து முளைச்சி வந்துருச்சு பாருங்கள், குட்டி குட்டியாக. காய்கறி எதுவும் இல்லாத சமயத்தில் கை கொடுக்கும் இது. இந்த பச்சை பயிறு வச்சு ஒரு குழம்பு வைக்க போகிறோம். ஒரு கப்பு பச்சை பருப்பு எடுத்துருக்கேன். இதை நைட்டு ஊற வச்சு இப்போ வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ வாங்க அடுத்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சின்ன மூடி தேங்காவும் கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு தக்காளி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு இஞ்சி, இதை மட்டும் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் சீரகம் தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். இப்போ ஒரு பிரிஞ்சி தழையை வந்து ரெண்டாக கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரே ஒரு பிரிஞ்சி தழை இதை போட்டுக்கோங்க. இது நல்லா ஜீரகம் பொரியட்டும். இப்போது இந்த ஜீரகம் பொரிஞ்சிடுச்சு. ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, ரெண்டு ரெண்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, இதையும் போட்டு வச்சிடலாம். இப்போ இதை ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு ஒரு கொத்து, ஒரு நாலு கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கும்போது நம்ம வந்து ஒரு காரத்துக்கு தகுந்தா போல் தனி மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதை சேர்த்துடலாம். இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள். நீங்கள் வந்து சோம்பு தூள் இல்லைன்னாக்கா பெருஞ்சீரகமே நீங்கள் தேங்காய் அரைக்கும் போது கூட அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி தூள் போட்டு செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிள். லேட்டாகிடுச்சுனாலும் சரி, சீக்கிரமாக ஏதாச்சும் ஒரு வித்தியாசமாக காய்கறி இல்லாமல் செய்யணுன்னாலும் இதை இந்த மாதிரி செய்யலாம். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். நம்மளுக்கு இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்து இந்த ஊற வச்ச நம்ம பச்சை பருப்பு, முழு பச்சை பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போது இதை நம்ம ஒரு கலந்து கலந்து கொடுத்துட்டு இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த மிக்சியை அலசி அந்த தண்ணியை ஊற்றுறேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது முதல்ல போடணும், நான் போட மறந்துட்டேன், அதனால் இப்போ போடுறேன். நீங்கள் வந்து உப்பு வந்து அந்த மசாலா வதக்கும் போதே போட்டுக்கோங்க. இப்போது இதில் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இப்போ வந்து மூடி குக்கரை வந்து போட்டு விசில் வந்து ரெண்டே ரெண்டு விசில் வச்சா போதும்.
பாருங்கள், இப்போ ரெண்டு விசில் விட்டுட்டு கொஞ்சம் கேஸ் ரிலீஸ் ஆனோடனே இறக்கிட்டேன். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு பச்சை பருப்பு குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இதை கொஞ்சம் மசித்த மாதிரி எடுத்துட்டு இதை வந்து சர்வ் பண்ண வேண்டியது தான். இது வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம், ரைஸுக்கு எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், KADHAMBAM two point O subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.